ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸோட பின்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி காமிக்க போகிறேன். லைனிங் ப்ளவுஸு அளவு பிளவுஸ் வச்சு எப்படி வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் புதுசாக தையல் பழகுறவங்களா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு அளவு பிளவுஸ் வந்து எடுத்துக்கலாம். அளவு பிளவுஸ் வந்து எடுத்து பின்பக்கமாக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு இங்கே வந்து ஒரு லைன் வந்து போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த லைனிங் ப்ளவுஸ்ன்றதால ஒரு இன்ச்சு வந்து விட்டால் போதுமானது. இப்போ ப்ளவுஸோட ஹைட் வந்து பார்த்துக்கோங்க, உயரம் வந்து பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. இந்த ஷோல்டர் இருக்குல்ல, தையல் இருக்குல்ல, இந்த தையல்ல இருந்து இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. பதினஞ்சரை இருக்குது. அந்த பதினஞ்சரைக்கு இங்கே வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. இந்த ஆஃப் இன்ச்சு எதுக்காக எக்ஸ்ட்ரானா, நம்ம வந்து ஷோல்டர் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதான் ரெடி அளவு. இது வந்து நம்ம ஆஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருக்கோம். இப்போ இவங்களோட பிளவுஸ் வந்துட்டு ரெண்டா அப்படி மாதிரி மடிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த அளவு பிளவுஸ் வந்து நீட்டாக வந்து அயன் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த அளவு எடுக்குள்ளே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பிளவுஸ் வந்து இப்படி மடித்து எங்கேயும் சுருக்கு வராத அளவுக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு இந்த மேலே ஆஃப் இன்ச் நம்ம விட்டுருக்கோம்ல, அதில் வைக்கல, நம்ம ரெடி அளவில் தான் நான் வந்து பிளவுஸ் வந்து வச்சுருக்கேன். இப்படியே வச்சு அளவு எடுத்துக்கோங்க. இந்த தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு உள்பக்கமாக இங்கே வந்து ஷோல்டர்கிட்ட வந்து தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஆல் ஆஃப் இன்ச்சு வந்து வெளி பக்கமாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்துட்டு ஆம்கோல்கிட்ட இந்த ஆள் இப்போ தான் வருவேன். இந்த ஆம்கோல்கிட்ட தையல் வருது இல்லை, இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஆஃப் இன்ச்சு மேலே. இப்போ வந்துட்டு இடுப்பு பக்கம் இடுப்பு பக்கம் வந்துட்டு கரெக்டாக அங்கே மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு இன்ச்சு எதுக்காகன்னா நம்ம வந்து பின்பக்கம் வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ ப்ளவுஸ் வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
நான் தையலுக்கு வந்துட்டு இந்த ஸ்கேல் அளவுக்கே வந்து விடுறேன். இப்போ வந்துட்டு பாக்ஸ் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு ஒன்னே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்க, வரைஞ்சி விட்டாச்சு. இப்போ பின்பக்கம் கழுத்து வந்துட்டு இது வந்து ரொம்ப இறக்கமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பத்தரை இருக்குது. நான் வந்துட்டு ஒன்பதரை தான் வைக்க போகிறேன். இதை வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நெக்கு வந்துட்டு உங்களுக்கு எந்த நெக்கு வேணுமோ அந்த நெக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கழுத்துக்கிட்ட ரெண்டரை இன்ச்சு இருக்குது. கொஞ்சம் பின்பக்கம் வந்து ப்ராடாக வேணும்னா அந்த மாதிரி மூணு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து கிராஸாக வந்து லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரவுண்ட் நெக்கு வரையக்குள்ள கொஞ்சம் ப்ராடாக தெரியும் பின்பக்கம். உங்களுக்கு ப்ராடாக வேணான்னா அந்த கட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா வெளி பக்கமாக கொஞ்சம் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பின்பக்கம் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஆம்கோல் நம்ம வரைஞ்சோம்ல, இங்கே வந்துட்டு டேப்பை வச்சு அளந்து பார்த்துக்கணும். இந்த அளவு ப்ளவுஸில் வந்து கரெக்டாக இருக்குது, அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வந்துட்டு இங்கே வந்து கரெக்டாக இருக்கான்னு டேப்பு வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இங்கத்துலேருந்து டேப்பு வச்சு இந்த மாதிரி வந்துட்டு அளந்து பார்த்துக்கோங்க. ஒன்பதே முக்கால் இருக்குது பாருங்க. ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. கரெக்டாக வச்சு பார்த்துக்கோங்க. கால் இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இங்கே வந்துட்டு அந்த கால் இன்ச்சு வந்துட்டு இந்த மாதிரி மேலே வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் டேப்பு வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதே முக்கால் வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்துட்டு கரெக்டாக வருது. இதில் நீங்கள் வந்துட்டு அளவு எடுத்து அளவு ப்ளவுஸில் வந்துட்டு அவங்க கரெக்டாக அதே அளவு இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்துட்டு டேப்பை வச்சு இந்த மாதிரி வந்து அளந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஷோல்டர்கிட்ட அங்கே இருக்குது, இங்கே பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இங்கே ரெடி அளவுலேருந்து இப்படி வச்சு பார்த்துக்கணும். நீங்கள் டேப்பு வச்சாலே உங்களுக்கு வந்துட்டு க்ளீனாக தெரியும். அவ்வளோதான். இப்போ வந்து பின்பக்கம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு கழுத்துட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இதையே அப்படியே வச்சு தான் முன்பக்கம் வந்து கட் பண்ணுறது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தையல் பண்ண தையல் சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.